கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் மக்களுக்கு பயன் தரும் வகையில் விரைவில் மலிவு விலை உணவகம் அமைக்கப்படும் என அமைச்சர் சேகர்பாபு தெரிவித்துள்ளார். சென்னையில் நடைபெற்ற பாக முகவர்கள் ஆலோசனைக் கூட்டத்தில் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பேசும்போது, அயோத்தியில் ராமர் கோவிலை கட்டியிருக்கிறார்கள். திமுக எந்த மதத்துக்கோ வழிபாட்டுக்கோ எதிரான கட்சி அல்ல. எங்களுக்கு ஒன்றே குலம் ஒருவனே தேவன். நீங்கள் கோவில் கட்டினால் தமிழ்நாட்டு மக்கள் நன்றாக வழிபடுவார்கள். ஆனால் தேர்தல் என்று வந்துவிட்டால் உதயசூரியன் சின்னத்துக்கு தான் வாக்களிப்பார்கள். அதை புரிந்து கொள்ளுங்கள் என்றார். திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூரில் பொதுமக்களுக்கும் போக்குவரத்துக்கும் இடையூறு ஏற்படுத்தும் வகையில் தடையை மீறி ஊர்வலம் சென்றதாக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை உள்பட 12 பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. மாநில உரிமைகள் காத்திட மத்திய பாஜக அரசை கண்டித்து மார்க்சிஸ்ட் சார்பில் வரும் 8ஆம் தேதி போராட்டம் நடத்த உள்ளது. இந்த போராட்டத்தில் திமுக பங்கேற்கும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த 10 ஆண்டுகளாக அனைத்து வீடுகளுக்கும் மின்சாரம் என்ற இலக்கை நோக்கி ஓடினோம். தற்போது அனைத்து வீடுகளுக்கும் கட்டணமில்லா மின்சாரம் என்பதை முன்னோக்கி சென்று கொண்டிருக்கிறோம் என பிரதமர் மோடி அசாமில் நடந்த விழாவில் தெரிவித்துள்ளார். பாரதிய ஜனதாவுக்கு எதிராக அடுக்கடுக்காக குற்றச்சாட்டுகளை முன்வைத்து வரும் கெஜ்ரிவால், பாரதிய ஜனதாவுக்கு வாருங்கள், தொந்தரவு செய்ய மாட்டோம் என்கிறார்கள் என பாரதிய ஜனதா மீது தற்போது புதிய குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார். ஆனால் ஒருபோதும் அடிபணிய மாட்டேன் என பதிலளித்துள்ளார். தென்னாப்பிரிக்காவுக்கு எதிரான முதல் டெஸ்டில் நியூசிலாந்து வீரர் ரச்சின் ரவீந்திரா இரட்டை சதம் விளாசினார். தனது 4வது போட்டியிலேயே இரட்டை சதம் அடித்து சாதனை படைத்துள்ளார். 2026 உலகக்கோப்பை கால்பந்து தொடரின் இறுதிப் போட்டி நியூயார்க்கில் உள்ள நியூ ஜெர்சியில் நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. உலகக்கோப்பை தொடர் மெக்சிகோவில் தொடங்குகிறது. அமெரிக்கா, கனடா, மெக்சிகோ ஆகிய நாடுகள் இணைந்து உலகக்கோப்பை தொடரை நடத்துகின்றன.